இன்னைக்கு நம்ம பேச இருக்கிறது திருநெல்வேலி மாவட்ட செயலாளர் தேர்ந்து எடுத்ததை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பேச போகிறோம். ஏற்கனவே 3 ட்ரிப்பு இருந்து இப்போ எம்எல்ஏ ஆகிருக்கிறாரு மகாப். அவரை இப்போ ஒரு வருஷமாக நீக்கி வச்சுருந்தாங்க. முன்னாடி தொடர்ந்து ஒரு 4-5 ட்ரிப்பு ஜெயிச்ச மைதீன் கான் அவரை பொறுப்பாளராக நியமித்தாங்க. அதுக்கு அப்புறம் யாருக்கு மாவட்ட செயலாளர் பொறுப்பு கிடைக்க போகுதுன்னு நெல்லை மாவட்டம் இல்லை, தமிழ்நாடு திமுக தொண்டர்கள் எல்லாம் எதிர்பார்த்துட்டு இருந்தது அண்ணன் மாலையராஜா அண்ணன் அவர்கள். ஆனால் 2006 to 2011 MLA. அப்போ அதுக்கு 2011க்கு அப்புறம் ஒரு கவுன்சிலர் எலெக்ஷனாக வரட்டும், எம்எல்ஏ எலெக்ஷனாக வரட்டும், எம்பி எலெக்ஷனாக வரட்டும், உங்களுக்கு தான் உங்களுக்கு தான் உங்களுக்கு தான் உங்களுக்கு தான் இப்படி ஆசையை காட்டி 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 மு.க. ஸ்டாலின் அவர்களின் ஆட்சி, தலைவர் மு.க. ஸ்டாலின் அவர்களே, உங்களுக்கு தெரியுமா தெரியலையா தெரியாதாங்கிறது வந்து திமுகவில் அடிப்படை அடிமட்ட தொண்டனில் ஒருவன் நான். எனக்கு விவரம் தெரிஞ்சதுலேருந்து டிஎம்கே டிஎம்கே டிஎம்கே. ஆனால் திருநெல்வேலி மாலையராஜா அவர்களுக்கு நடந்த என்ன சொல்கிறது, நடந்து கொண்டு இருப்பது மு.க. ஸ்டாலின் அவர்களுக்கு தெரியுமா தெரியாதாங்கிறது எனக்கு தெரியாது. அடிப்படை தொண்டன்கிற ஒரு முறையில் டிஎம்கேயில் எனக்கு விவரம் தெரிஞ்சதுலேருந்து எங்கள் ஃபேமிலி எல்லாமே டிஎம்கே தான். இந்த ஒரு உரிமையில் தான் நான் பேசுகிறேன். ஏன் மலையராஜா அண்ணன் அவர்களை கொடுமைன்னு தான் நான் சொல்லுவேன், சித்திரவதம் தான் நான் சொல்லுவேன். இந்த அந்த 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 அறிவாலயமே சொல்லுது, தலைவர் உங்கள் பேரை சொல்லிட்டாரு. இது கிட்டத்தட்ட 14-15 வருஷமாக நடந்துகிட்ருக்கு. 2011 2025 ஆக போகுது, 26 எலெக்ஷன் 2025 நடந்துக்கிட்டு இருக்குது. அப்போ ஒரு என்ன சொல்கிறது, இந்த ஏமாத்துறது ஏமாறுறது இருக்குது பார்த்தீங்களா, அந்த வழி எல்லாமே திரு மு க ஸ்டாலின் அவர்களுக்கு தெரியுமா? இல்லை அவர் இடத்துல போய் சேருதா? கூட இருக்கிறவங்க அப்படி சொல்லுவாங்க, இப்படி தப்பு பண்ணாத யாருமே கிடையாதுங்க. டிஎம்கே தொண்டர்கள் எல்லாம் புரிஞ்சுக்கிடுங்க. இருக்கு இல்லை, நீங்கள் இது எது பண்ணியிருக்கிறீங்க, ஒரு 5 வருஷம் அப்படியே மேல் பார்வை மட்டும் பாருங்கள் வைங்கன்னா அவங்க வேலையை பார்த்துட்டு போகிறாங்க. இது மாலைராஜா அண்ணனுக்கு மட்டும் இல்லை, கிட்டத்தட்ட கொஞ்சம் பேருக்கு நடந்துகிட்ருக்கு. நான் எல்லாருக்கும் தான் நான் பேசுகிறேன். Fire TV மூலியமாக இதை வந்து டிஎம்கே தொண்டர்களுக்கு புரிய வைக்கணும். என்ன நடந்துக்கிட்டு இருக்கு, வச்சுக்கிட்டு இருக்கு. தலைமைங்கும் போது நம்பர் 1 வந்து தலைவர் தான் மு க ஸ்டாலின். கலைஞர் ஐயாவுக்கு அப்புறம் மு க ஸ்டாலின் அவருக்கு வந்து இது எப்படி போய் சொல்கிறாங்க, அவர் கவனத்துக்கு எடுத்துக்கிறாரா? இன்றைக்கி ஒரு 4-5 எம்பிகளாக இருக்கட்டும், எம்எல்ஏகளாக இருக்கட்டும், கரண்டில் உள்ளவங்க இவரை பார்த்த உடனே அப்படியே நீங்கள் தான் தலைவர் சொல்லிட்டாரு, மு க ஸ்டாலின் சொல்லிட்டாரு, நீங்கள் தான் செயலாளர், நீங்கள் தான் அங்கே திருநெல்வேலி, நீங்கள் தான் இப்படியே உசுபேத்தி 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 என்னங்க இது? இது எவ்வளோ பெரிய மனவேதனை ஒவ்வொரு ட்ரிப்புங்க. இது வந்து எனக்கு தெரிஞ்சு 2011 இருந்து 15 வருஷமாக ஒரு 50 ட்ரிப் இருக்கும். இப்படியே ஏமாற்றம் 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 ஏமாற்றம். மலைராஜா அண்ணா அவங்களுக்கு ஒரு குடும்பம் இருக்குது, பசங்க இருப்பாங்க, அவருக்கு லட்சக்கணக்கான ரசிகர்கள் இருக்காங்க. திருநெல்வேலியில் டிஎம்கே இன்னைக்கு வந்து அமோகமாக இப்படி நிற்கி அப்படின்னா அண்ணன் மலைராஜா அண்ணன் அவர்கள் ஒரே ஒரு ஆள் காரணம் தான். பாக்கி உள்ளவங்க அங்கே இருந்து இங்கே இருந்து அப்படியே வந்து சேர்ந்தவங்க தாங்க. எனக்கு தெரிஞ்சு விவரம் தெரிஞ்சதிலேருந்து 87 90ல இருந்து டிஎம்கே தான். எவ்வளவோ ஆபர்கள் ஏடிஎம்கேலேருந்து வருது, பிஜேபியிலேருந்து வருது, டிஎம்கே தான். எங்கள் குருநாதர் கலைஞர் ஐயா தான், அதுக்கப்புறம் தளபதி மு க ஸ்டாலின் அவர்கள் தான், அதுக்கப்புறம் உதயநிதி அவர்கள் தான் சொல்லி அப்படியே நிற்கார் சிங்கம் மாதிரி. இதெல்லாம் தலைமைக்கு தெரியுமா? மு க ஸ்டாலின் ஐயா உங்களுக்கு இதெல்லாம் தெரியுமா? நீங்கள் இந்த கீழே இருக்கிறவங்கள மட்டும், உங்கள் கூடயே ஒட்டிகிட்டு இருக்கவங்கள மட்டும் பேச்சை கேட்காதீங்க. பர்சனலாக ஒரு ஆளை வச்சு திருநெல்வேலியில் வந்து விசாரிங்க. ஏன்னா ஒவ்வொரு ஏமாற்றங்கள் வரும்போதும் அவங்களுக்கு ஒரு குடும்பம் இருக்கும். எப்படி 2 பொண்ணு ஒரு பையன், பெரிய ஃபேமிலிங்க அவங்க ஃபேமிலி. அப்போ அவ்வளோ பேரும் என்ன நினைப்பாங்க? அப்போ டிஎம்கே மேலே இருக்கிற பாசம் அது இல்லாமல் போகும். இதுக்கு தான் இந்த வீடியோ. தலைமைக்கு தெரியுமா தெரியாதா மு க ஸ்டாலின் அவர்களே, தயவு செய்து ஏமாத்தாதே.
லாஸ்ட்டு தொண்டனாக இருக்கட்டும், 50 வருஷம் இருந்தவங்களாக இருக்கட்டும், பேசுங்க, ஸ்ட்ரெயிட்டாக பேசுங்க. ஐயா இதாயா இதே நடந்துகிட்டு இருக்குது, இப்படி இப்படி இருக்குது, ஒரு 6 7 வருஷம் 10 வருஷம் இப்படி இருங்க வைங்க, ஒரு 3 வருஷம். அப்போ அவங்க மைண்ட் செட் பண்ணிக்குவாங்க. இந்தா நாளைக்கு, இந்தா நாளைக்கு, இந்தா நாளைக்கு ஒரு எத்தனை ட்ரிப், ஏ அப்பா 50 ட்ரிப்புக்கு மேலேங்க ஏமாற்றம் ஏமாற்றம் ஏமாற்றம். பாருங்க, நேற்று அண்ணன் மாலைராஜா அண்ணனுக்குன்னு சொல்லி எல்லாம் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க நெல்லையே. மீண்டும் மகாப்பு கரண்டில் திருநெல்வேலி எம்எல்ஏ அவருக்கு ஏற்கனவே ஒரு வருஷம் நீக்கி வச்சாங்க, ஏதோ தப்பு பண்ணிட்டாரு வச்சுட்டாருன்னு. ஏன் இவர் மலைராஜா அண்ணனை கொடுத்து பார்க்க வேண்டியதானே, அவர் தான் கரண்டில் எம்எல்ஏ இருக்கார்ல பாருங்க. ரெண்டாவதும் அவருக்கே கொண்டு கொடுத்து, அப்போ இது வந்து ஒரு வருஷத்துக்கு முன்னால் தூக்கிட வேண்டிய அவசியமே இல்லையே. என்னதான் நடக்கு மேலே, ஒன்றுமே புரிய மாட்டேங்குது. நெல்லை டிஎம்கே தொண்டர்கள் எல்லாம் மன உளைச்சலில் இருக்காங்க, வருத்தத்தில் இருக்கிறாங்க, வெறுப்பில் இருக்காங்க டிஎம்கே மேலே. இதெல்லாம் மு க ஸ்டாலின் அவர்களுக்கு யாராவது சொல்லுங்க. ஏமாற்றம் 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 ஏமாற்றத்தை தவிர மலைராஜா அண்ணனுக்கு எதுவுமே இல்லை. என்னங்க இது? மன உளைச்சலோட, கவலையோட, வருத்தத்தோட, சோகத்தோட நான் பேசிகிட்டு இருக்கேன். நெல்லையில் டிஎம்கே தொண்டர்கள் லட்சக்கணக்கு பேர் இருக்காங்க மலைராஜா அண்ணனுக்கு ஆதரவாக. அவங்க சார்பாக Fire TV மூலியமாக நான் என்னுடைய கவலையை தெரிவிச்சுக்கிட்டு இருக்கேன். மேலே இப்போ நான் சொல்கிறேன், மேலே என்னதான் நடக்கு மு க ஸ்டாலின் அவர்களே, அடிப்படை கஷ்டப்பட்டு உருவாக்கி இன்னைக்கு டிஎம்கேல லட்சக்கணக்கான தொண்டர்களை நெல்லையில் உருவாக்கி வச்சுட்டு நோகாமல் நொங்கு திங்கிற மாதிரி இப்போ வந்து எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கிறான். எனிவே மு க ஸ்டாலின் அவர்களே, இந்த பொறுப்பு மாவட்ட செயலாளர் நெல்லை, இதை ரெண்டாவது ஒரு பரிசீலனைக்கு எடுக்கணும். அப்படின்றால் இல்லை எவ்வளோதான் அடி தாங்குவாங்க? ஏமாற்றம் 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 ஏமாற்றம். ஐயோ இன்னொரு 10 வருஷம் 20 வருஷம் அப்படி தான் போயிட்டு இருக்க போதா? நட்டும் பாருங்களேன். டிஎம்கே தான் எனக்கு, டிஎம்கே தான் எனக்கு. பொறுப்பே இல்லைனா கூட பரவாயில்ல, என்ன 20 வருஷம் 30 வருஷம்னா டிஎம்கேல தான் இருப்பேன். யாராவது இந்த மாதிரி இருப்பாங்களா? இதே மாதிரி இந்த பொறுப்பு போட்டவங்க பாக்கி உள்ளவங்கள தான் இந்த மாதிரி நீங்கள் பண்ணி பாருங்கள், அடுத்த கட்சிக்கு போயிடுவாங்க. ஏன்னா அங்கங்கே இருந்து வந்தவங்க தானே.
இதெல்லாம் எடுத்து சொல்லதுக்கு ஆள் இல்லை. ஐயா நேரு அவர்களே, ஐயா துரைமுருகன் அவர்களே, ஐயா ராஜா அவர்களே, உஸ்பேத்தி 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 காலி பண்ணிட்டேங்கன்னு தான் நான் சொல்லுவேன் அண்ணன் மாலைராஜா அண்ணன் அவர்களே. Anyway, Fire TV my channel subscribe பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல செய்தியில் உங்களை வந்து சந்திக்கிறேன். ராமையா சரோஜா ராஜ்.